ஹாய் ஹலோ எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஒரு ரேண்டமாக ஒரு வீக் டே சமைக்கவே தோணாத ஒரு நாள் இருக்கும் தெரியுமா? அப்படி ஒரு நாள் தான் இன்றைக்கி. ஸோ அதனால் நாங்கள் கிளம்பி மெரினா அப்படின்ற ஒரு ரெஸ்டாரண்ட் தாங்க போயிருக்கோம். எங்கள் வீட்டிலேருந்து ஒரு 10 நிமிஷம் டிரைவ் தான் வைங்களேன். ஸோ அதனால் கிட்டே போயாச்சு. பேருக்கு ஏற்ற மாதிரி உள்ள மெரினா பீச் செட்டப்பில் தாங்க சூப்பராக இருந்துச்சு. இந்த கட்டு மரம், இந்த மாதிரி ஒரு வண்டி போட்டு டேபிள் சேரு எல்லாமே இருக்கிறது ரொம்பவே வித்தியாசமாக இருந்துச்சு. மெனு பார்த்து ஆர்டர் பண்ணியாச்சு. ஆர்டர் பண்ண கேப்பில் லைவ் பானிபூரி நைட்டு, அந்த மாதிரி தோசை நைட்லாம் இருக்குது போல். ஸோ அதுக்குண்டான ஸ்டேஷன்ஸ், அதுக்கப்புறம் அந்த செட்டப்பே பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருந்துச்சுங்க. நாங்கள் ஆர்டர் பண்ணது பார்த்தீங்கன்னா மெரினாவுடைய சிக்னேச்சர் டிஷ்ஷான சிக்கன் 65 தான் ஆர்டர் பண்ணியிருந்தோம். அவங்க கிட்ட கேட்டோம், அவங்க சொன்னாங்க மெரினா சிக்கன் 65 தாங்க பெஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னாங்க. ஸோ அதே ஆர்டர் பண்ணியாச்சு. சொன்ன மாதிரியே செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. பரோட்டா வெஜ் குருமா, அதுக்கப்புறம் பன்னீர் பட்டர் மசாலா, கார்லிக் நான் வாங்கியிருந்தோம். எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. குழந்தைங்களும் சாப்பிட்லாம், பெரியவங்களும் சாப்பிட்லாம் அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. ரொம்ப காரமாக இல்லை, ரொம்ப காரம் இல்லாமலையும் இல்லை, டேஸ்ட் நல்லா இருந்துச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணலாங்க. ஆம்பியன்ஸும் நல்லா இருந்துச்சு, ஃபுட்டும் சூப்பராக இருந்துச்சு. மிச்சத்தை பார்சல் பண்ணிவிட்டு நாங்கள் வீட்டுக்கு வந்தாச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.